சீடர்களுக்கு முன்னால் ஒரு முறை கர்த்தர் பேசிய பொழுது, செவியிருப்போர் கேட்பாராக என்றார். பைபிளை படிக்கிற பொழுது அந்த இடத்தில் திரும்ப திரும்ப யோசித்தேன். நம் அனைவருக்கும் செவி இருக்கிறது, ஆனால் கர்த்தர் செவியிருப்போர் கேட்பாராக என்று குறிப்பிட்டு சொல்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? சான்றாண்மை மிக்க பெருமக்கள் வந்து மிகச்சிறந்த செய்திகளை வழங்குகிற பொழுது அந்த செய்திகளை கேட்கக்கூடியவர்கள் யாரோ அவர்கள் மட்டும்தான் செவி இருப்பவர்கள். அவர்கள் மட்டும் என் முன்னால் வந்து நின்றால் போதும் என்பதுதான் அங்கே உள்ள குறிப்பு. நிறைய பெண் மக்கள் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு வர வேண்டும், வெளி உலகம் நோக்கி வர வேண்டும். இப்பொழுது நான் பேசுவதில் உண்மையில் சொல்கிறேன், ஒரு பெரியார் 3 மணி நேரம் பேசுவார். ஏராளமான பெரியாருடைய பேச்சுக்களை என் இளம் பருவத்தில் கேட்டு வளர்ந்தவன் நான். அதுபோல் தொல்காப்பியம் தொடங்கி இன்று வரை இந்த பெண் உலகத்திற்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற அநீதியை மட்டும் நான் எடுத்து சொல்வதென்றால் 3 மணி நேரம் கூட போதாது. நண்பர்களே, ஒன்றை யோசியுங்கள். உலகத்தின் எல்லா நாடுகளிலும் சட்டங்களை இயற்றியவர்கள் யார்? ஆண் மக்கள். உலகத்தின் எல்லா நாடுகளிலும் தத்துவ ஞானிகளாக உயர்ந்தவர்கள் யார்? ஆண் மக்கள். உலகத்தில் மதங்களை உருவாக்கியவர்கள் யார்? ஆண் மக்கள். எந்த ஒன்றையும் நீங்கள் யோசித்து பார்த்தால், ஏன் இலக்கியமே நீங்கள் பார்த்தால், கிரேக்கத்தின் இலியாத் ஹோமருடைய இலியாத் ஒடிசியிலிருந்து இங்கே பெருங்காப்பியங்களாக பிறந்த ராமாயணம், மகாபாரதம், தமிழிலே பிறந்த காப்பியங்கள் எல்லாமே ஆண் மக்களால் படைக்கப்பட்டவை. பெண்ணுக்கு அன்று தொட்டு இன்று வரை இடமே கிடையாது. கண்ணதாசனை பற்றி சகோதரி அழகாக நிறைய பாடல்களை பாடிவிட்டு போனார். 5000 பாடல்களுக்கு மேல் கண்ணதாசன் எழுதி இருக்கிறார். ஆனால் இது போன்ற மிகச்சிறந்த நுணுக்கமான கருத்துக்களை வழங்கி இருக்கிற பாடல்களை பரவலாக மேடைகளில் கண்ணதாசனை பற்றி பேசுபவர்கள் பேசுவது கிடையாது.
ராணி சம்யுக்தா என்று ஒரு படம். நீங்கள் வீட்டிற்கு போன பிறகு மறவாமல் யூடியூபில் நான் சொல்லுகிற அந்த பாட்டை கேளுங்கள். ஜமுனா ராணி எத்தனையோ பாடல்களை பாடியிருக்கிறார். அவர் பாடிய பாடல்களிலேயே இதுதான் அற்புதம். பெண்களுக்காக கண்ணதாசன் பெண்ணாகவே மாறி எழுதிய பாடல் அது. சித்திரத்தில் பெண் எழுதி சீர்படுத்தும் மாநிலமே, ஜீவனுள்ள பெண்ணினத்தை வாழவிட மாட்டாயா? சித்திரத்தில் பெண் எழுதுகிறான். ஒரு ஓவியன் ஒரு பெண்ணை சித்திரத்தில் வடிக்கிற பொழுது அவளுடைய கூந்தல் இப்படி இருக்க வேண்டும், அவளுடைய கன்ன கதுப்புகள் இப்படி இருக்க வேண்டும், அவள் கண்கள் இப்படி இருக்க வேண்டும், அவள் புருவங்கள் இப்படி இருக்க வேண்டும், அவள் விழிகள் இப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்து பார்த்து அவன் ஓவியம் தீட்டுகிறான். சித்திரத்தில் பெண் எழுதி சீர்படுத்தும் மாநிலமே. உயிரற்ற ஒரு படத்தை வரைவதற்கு இவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டு மிக அழகான ஒரு பெண் ஓவியத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிற பெண் ஆண்மக்கள், சித்திரத்தில் பெண் எழுதி சீர்படுத்தும் மாநிலமே, ஜீவனுள்ள பெண்ணினத்தை வாழவிட மாட்டாயா? உயிரோடு உள்ள பெண் மக்களை நீங்கள் எப்பொழுதும் வாழவிடப் போவதே இல்லையா? அந்த பாடல் முழுவதையும் பேசினால் நேரம் அதிகமாக போகும். அற்புதமான பாடல் அது. மன்னர்குல கன்னியரும் கண்கலங்க நேரும் என்றால் மண்டலத்தில் பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானோ என்று முடியும். அரசனுக்கு மகளாக பிறந்தாலும் அழுதுதான் தீர வேண்டும். அதுதான் பெண்ணுக்கான விதி, சமூகம் வகுத்திருக்கிற சாபம். நண்பர்களே, கொஞ்சம் யோசியுங்கள். உலகை படைத்தவள் பெண், உலகை படைத்தவள் பெண். பெண்ணை தவிர்த்துவிட்டு ஓர் உலகத்தின் இயக்கத்தை உங்களாலே நினைந்து கூட பார்க்க முடியாது. பிறருக்காகவே வாழும் உள்ளம் உடையவள் பெண், பெருங்கருணை மிக்கவள். ஆனால் அந்த பெண்ணை தாய், மனைவி என்ற இரண்டு எல்லைகளுக்குள்ளே ஒடுக்கி அவளுக்கான வடிவத்தை அமைத்து கொடுத்திருக்கிறோம் அன்று தொட்டு இன்று வரை. எந்த இலக்கியமும் பெண்ணுக்கு நீதி வழங்கவில்லை.
தமிழில் 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று தொல்காப்பியத்தை பேசுகிறோம். 3000 ஆண்டுகளாக தமிழனுடைய பார்வை எப்படி இருந்திருக்கிறது? ஒரு பெண்ணுக்கு இலக்கணம் என்ன, ஒரு ஆணுக்கு இலக்கணம் என்ன தொல்காப்பியன் சொல்கிறான். பெருமையும் உரனும் ஆடும் என. ஆண் என்பவன் யார்? பெருமையும் உரனும் ஆடும் என. பெருமை அறிவு. அதே தொல்காப்பியன் ஒரு சூத்திரம் சொல்வான், பெருமை எப்படி யார் யாருக்கு எந்த வகையில் ஒரு கல்வி, தருகன், இசைமை, கொடை என சொல்லப்பட்ட பெருமிதம் நான்கே. இந்த நான்கு தான் ஒருவருக்கு பெருமையை தேடித்தரும். அதில் முதலில் கல்வி. அந்த கல்வி அன்று தொட்டு மறுக்கப்பட்டது பெண்களுக்கு. கல்வி. அடுத்து தருகன், தீமையை எதிர்த்து நிற்கக்கூடிய அஞ்சாமை. அடுத்து இசைமை, புகழ். அடுத்து கொடை, அள்ளி வழங்கும் தன்மை. இந்த நான்கு பண்புகள் தான் ஒரு மனிதனுக்கு பெருமையை தேடித்தரும். இங்கே பெருமை என்பது அறிவு சார்ந்தது. ஒரு ஆணுக்குரிய இலக்கணம் என்ன? 3000 ஆண்டுகளுக்கு முன்பு தொல்காப்பியன் என்ன சொல்கிறான்? வாழ்க்கைக்கான இலக்கணத்தை வகுத்து தந்தவன் தொல்காப்பியன். உலகத்தின் எந்த பகுதியிலும் ஒரு இலக்கணம் வாழ்வு குறித்து பேசியதில்லை, மொழி குறித்து பேசுவதோடு நிற்கும். ஆனால் தொல்காப்பியன் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரத்தோடு நிற்கவில்லை, பொருளதிகாரம் தருகிறான். இந்த மண்ணில் உள்ள மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை அவன் வகுத்து கொடுக்கிறான். அதில் அவன் சொல்கிறான், ஆணுக்கு இலக்கணம் என்ன? பெருமையும் உரனும் ஆடும் என. அறிவும் வலிமையும் நிறைந்தவன் ஆண்மகன். சரி, பெண், தொல்காப்பியன் பெண்ணை பற்றி என்ன சொல்கிறான்? அச்சமும் நாணும் மடனும் முந்துருத்தல் நிச்சமும் பெண்பார்க்கு உரிய என்ப. யார் பெண்? அச்சப்பட வேண்டும் அவள், நாணப்பட வேண்டும் அவள், மடம் கொண்டவளாக இருக்க வேண்டும். அச்சம், நாணம், மடம் என்பதற்கான இலக்கணம் என்ன? தீமையை கண்டு அஞ்சுதல், அந்த அச்சம் பெண்ணுக்கு வேண்டும். பழிபாவங்களுக்கு நாணுதல், அந்த நாணம் பெண்ணுக்கு வேண்டும். கொழுத்து கொண்டு கொண்டது விடாமை என்று உரை எழுதுவார்கள். பேராசிரியர் மகாலிங்கத்துக்கு தெரியும்.
மடம் என்பது என்ன? வழி வழியாக பெரியவர்கள், சான்றோர்கள் ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்களோ அதை அப்படியே பற்றி அதன்படி பிறழாமல் வாழ வேண்டும். இவையெல்லாம் ஆணுக்கு கிடையாதா? தீமைக்கு அஞ்சுவதும் பழிபாவங்களுக்கு நாணுவதும் சான்றோர் சொல்லை அப்படியே நெஞ்சில் நிறுத்தி வாழுவதும் ஆணுக்கு கிடையாதா? பெண்ணுக்கு மட்டும்தானா? ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி. தொல்காப்பியத்தில் தெளிவாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு இடத்தில் சொல்கிறேன், தற்புகழ் கிளவி. சூத்திரம் சொல்லும் பொழுது கொஞ்சம் புரியாமல் இருக்கும், விளக்கினால் புரியும். தற்புகழ் கிளவி கிழவன் முற்கிளத்தல் எத்துணையாயினும் கிழத்திக்கில்லை. கிழவன் என்றால் தலைவன், கிழத்தி என்றால் தலைவி. தற்புகழ் கிழவி கிழவன் முற்கிளத்தல் எத்திரத்தாயினும் கிழத்திக்கில்லை. ஒரு பெண் தன்னுடைய பெருமைகளை மறந்தும் ஒரு ஆண்மகன் முன்னால் பேசுவதற்கு உரிமை இல்லை. தன்னுடைய பெருமைகளை, தன்னுடைய பண்பு நலன்களை ஒரு பெண் ஆணிடம் பேசக்கூடாது. தொல்காப்பியம் வகுத்து வைக்கிறது. தற்புகழ் கிழவி அதே நேரத்தில் கிழவன் முன் பேசக்கூடாது பெண்ணை. ஆனால் கிழவன் தலைவன் பேசலாம். கிழவியர் முன் தற்புகழ் கிழவி கிழவோன் வினைவயின் உரிய என்ப. சூத்திரம் பார். ஆண் தன்னுடைய பெருமைகளை பெண்ணுக்கு முன்னாலே பேசலாம். ஆனால் மறந்தும் பெண் தன் பெருமையை ஆணுக்கு முன்னால் பேசலாகாது. இதே தொல்காப்பியன் சொல்கிறான், தன்னுரு வேட்கை கிழவன் முற்கிளத்தல், தன்னுரு வேட்கை கிழவன் முற்கிளத்தல் எந்த நிலையிலும் கிழத்திக்கு இல்லை, எண்ணுங்காலை கிழத்திக்கில்லை. யோசித்து பாருங்கள், அவளுடைய உணர்வுகளை, அவளுடைய வேட்கையை, அவளுடைய விரகத்தை, அவளுடைய வலியை, அவளுடைய வேதனையை ஒரு ஆணுக்கு முன்னால் சொல்வதற்கு அவளுக்கு அனுமதி இல்லை.
இது தொல்காப்பியம் வகுத்து வைத்திருக்கிற நீதி.
உங்க ஈபி பில்ல பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கீங்களா? உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த தான் சூரியன் இருக்குங்க. அட, என்ன சொல்றேன்னு புரியலையா? ஆமாங்க, இனி சூரியன் தான் உங்கள் மின்சார கட்டணங்களை கட்டும். நம்ம வேலழகன் சோலார்ஸ்ல உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த சோலார்ஸ உங்க வீடுகள்ல இன்ஸ்டால் பண்ணி தராங்க. இதனால நீங்க 95% வரை சேவிங்ஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம வேலழகன்ல நீங்க சோலார் இன்ஸ்டால் பண்ணா உங்களுக்கு மானியத்தையும் அவங்க வாங்கி தராங்க. அண்ட் இவங்களோட சேர்ந்து நீங்க சோலார் பிரான்சைஸ் ஆகிற வாய்ப்பையும் பெறலாம். உங்க வீட்டு ஈபி கட்டணத்தை உடனே குறைக்க நம்ம வேலழகன் சோலார்ஸ்க்கு கால் பண்ணுங்க. Contact 7824912066 and 8778319139.
Naveen bro, N close ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு 8 கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
6 grams okay bro?
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் 4 கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் 2 gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே 2 கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2, 3, 4, 5, 6, 8 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. 2 கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
வணக்கம், நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.